துலா ராசிக்கு இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதாவது ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறார். குரு பகவான் மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் எட்டில் இருந்தார். இப்போ வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறது மிகப்பெரிய யோகம். பொதுவாக அஞ்சு ஒம்பது ஆகிய இடங்களில் இருக்கிற கிரகம் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்ட கிரகமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நன்மையே செய்யும். அதனால் இது வரைக்கும் பாக்கியங்கிறது எல்லாமே பாக்கியம்தான். திருமணம், குழந்தை பேறு, வீடு கட்டுறது, கல்வியில் உயர்வு, வேலையில் உயர்வு எல்லாத்தையும் கொடுக்க போகுது துலா ராசிக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்றார், அதே சமயம் ராசியும் பார்க்குறார். அது மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் இதுவரைக்கும் எட்டில் இருந்த குருவினால் பட்ட கஷ்டம் அத்தனையும் நீங்கி ஒம்பது பாக்கியஸ்தானத்தில் வர குரு பகவானால் மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியை அடைய போகிறாங்க துலா ராசி. அதனால் இந்த குரு பயிற்சியினால் முதன்மையான வெற்றியை பெறப்போது யாருன்னா துலா ராசி தான். அதனால் இவங்களுக்கு எல்லா வகையிலும் தடங்கல்களையெல்லாம் நீக்கி மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய யோகத்தையும், இதுவரைக்கும் திருமண தடை இருந்தால் அது நீங்கும், குழந்தை பேரில் தடை, கல்வியில் தடை, சில பேருக்கு வந்து ஃபீஸை கட்டினாலும் போக முடியாதபடி சூழ்நிலை, தேர்வு தேர்வில் வெற்றி எல்லாமே கிடைக்க போகுது துலா ராசிக்கு. அதனால் எல்லாமே இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் கொடுக்க போகிறார் குரு பகவான். அதனால் இந்த குரு பயிற்சி வந்து யோகமான குரு பயிற்சியாக துலா ராசிக்கு.